Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 50 சென்ட் நிலம் மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. செம்மண் பூமி சமசதுர வடிவில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை ரோடுங்க. பெரியவட்டி ஏரியாவில் இருக்குதுங்க. 50 சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. பக்கத்துல விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சமசதுரமாக வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. 50 சென்ட்டுக்கு ரோடு பேஸ் 150 அடி கிடைக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்துடுதுங்க. அருமையான பூமிங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் லேண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல சாய்ஸுங்க. இது மொத்த விலை பார்த்தீங்கன்னா 50 சென்ட் சேர்ந்து 17 லட்சம் தான் சொல்கிறாங்க. இடத்த வந்து வருங்க, குறைச்சி வாங்கி தர்றேங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.